பிரியா, இன்னைக்கு கோவங்காய் கூட்டு தான் வைக்கணும்னு இருக்கேன்.
ஆ.
சும்மாவே இவ எல்லாரும் கோவத்தில் இருக்காவ. மாமாவுக்கு அதில் வேற ரொம்ப கோவம். அதனால இந்த கோவங்காய் கூட்டை வச்சு கொடுத்தோம்னா.
ஏன்க்கா மாமா இப்படி இருக்காவ? அத்தை கூட பாசமா இருக்காவ நம்ம கிட்ட எல்லாத்தையும்.
ஜான்சி, பிரியா, என்ன செய்திய ரெண்டு பேரும்?
வாங்க அத்தை.
வாங்கத்த.
என்ன பண்ணுதோ?
வந்துட்டாவளா? மாமா வந்துட்டாவளா?
இல்லைம்மா, இன்னும் வரலையே.
ஏன் அத்தை இவ்வளோக்குள்ள மாமா கோவப்பட்டு பேசுதாங்க? நான் அன்னைக்கு சும்மா தான் தூக்கி கபோர்டில் வச்சேன்.
சரிம்மா.
அழகா அப்பவே கேட்டிருந்தாலும் எடுத்துக்கொண்டு கொடுத்துருப்பேன்.
சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் ரெண்டு பேருமே எதுவுமே நினைக்காதீங்க. அவிய ரெண்டு அவிய அப்படிதான்.
என்ன சத்தம் போட்டுட்டாவ, எவ்வளோ கஷ்டமா இருக்கு. எங்க வீட்டில் கூட இப்படி பேச மாட்டாங்க.
என்ன மாமியார் கடந்து திருக்குதீலோ? நகை நகை பண்ணி வச்சிருக்க லட்சணம் எனக்கு அப்பமே தெரியும்ல.
நான் சொன்னேன்லம்மா, நான் சொன்னேன்ல அவன்கிட்ட.
உட்காரு இதுல.
ஏன் அவங்க அம்மா வீட்டில் பிறகு கொடுப்பேன்ட்டு இருப்பாங்களா இருக்கும்.
என்னது எட்டு பவுனு கம்மியா இருக்கு.
ஆ, எட்டு பவுன் தானே கம்மியாக இருக்குது, இருக்கட்டுமே.
ஐம்பது பவுனு பேசுனதுல நாற்பத்தி ரெண்டு பவுனை மட்டும் போட்டுட்டு வந்துகிட்டு
உன் மகனுக்கு போட்டிருந்தல மாமா, மைனர் செயின் நாலு பவுன் போட்டிருந்தாவல்ல.
அப்போ உன் மவளுக்கு நீ கம்மியாக போட்டிருக்கலாம்ல.
நாலு பவுன் போட்டிருந்தாவில. இது என்னவா கதை?